கலர் சத்தமா சொல்லுங்க எத்தனை கலர் பலூன் உண்டு நாலு கலர் பேர் சொல்லுங்க முதல்ல என்னது எல்லோ ஓகே இதே போல ஒரு கேஸ் பலூன் உண்டு ஒரு பலூன் விற்கிற ஒரு நபர் அவருக்கு தெரு வழியா கேஸ் பலூன் வித்துட்டு போயிட்டு இருந்தார் பிள்ளை ஓடி வந்து அந்த பலூன் விற்கிற வந்து சார் இந்த பலூன் எத்தனை ரூபாய் கேட்டார் அப்ப அவர் சொன்னார் இந்த பலூன் அஞ்சு ரூபாய் பலூன் அது என்ன பலூன் அது என்ன பலூன் என்ன பலூன் கேஸ் பலூனை கையில விட்டா என்ன ஆகும் பறந்து போயிடும் அப்போ கேஸ் பலூன்ல ஒரு கயிறுக்கு வச்சு பிடிச்சிருந்தாங்க அப்போ அந்த தம்பி ஓடி வந்து அவர்கிட்ட இந்த பலூன் எவ்வளவுன்னு கேட்டா அவர் அஞ்சு ரூபா சொன்னாரு உடனே இந்த தம்பி இந்த பிள்ளை சொன்னாரு அங்கே வெயிட் செய்யு சொல்லி உள்ள போய் அவங்க அம்மா கிட்ட இருந்து அஞ்சு ரூபா வாங்கிட்டு ஓடி வந்தார்

என்ன என்ன டவுட் அந்த சின்ன பிள்ளை அந்த பலூன் நிற்கிறாரு அங்கிள் இந்த எல்லோ கலர் பலூன் மேலே பறக்குமா அவரு பலூன் நிக்கிற பறக்கும் கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்ட அங்கிள் இந்த கிரீன் கலர் பலூன் மேலே பறக்குமா கலர் உடனே பலூன் சொன்னாரு திரும்ப யோசிச்சது கேட்டான் இந்த பலூன் மேல பறக்குமா உடனே அந்த பலூன் தம்பிய பக்கத்துல கூப்பிட்டு சொன்னாரு தம்பி நீ நினைக்கிற மாதிரி இந்த பலூன் மேல பறக்கிறது இதோட கலர் மேல கிடையாது இந்த பலூன் ஒரு கேஸ் இருக்குது அந்த கேஸ் அல்லால்தான் இது மேல பறக்குதுன்னு சொன்னாரு அந்த பலூன் குள்ள என்ன கேஸ் இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா கேஸ் பலூன் குள்ள இருக்கிற கேஸ் பேர்

நல்ல கேரக்டர்ஸ் இருக்கணும் நல்ல பாசிட்டிவான தாட்ஸ் இருக்கணும் ஐயோ அவளுக்கு பல்லு எடுப்பாருக்கு எனக்கு பல்லு உடஞ்சிருக்கு டிஃபரன்ஸ் வேண்டாம் அவங்க அப்பா நல்ல வேலை செய்யறாரு எங்க அப்பாவுக்கு வேலை இல்ல அந்த டிஃபரன்ஸ் இல்ல அவங்க பணக்காரங்க நாங்க இல்ல நீங்க லைஃப்ல மேலே போகணும்னு சொல்ல உங்களுக்குள்ள நல்ல கேரக்டர்ஸ் இருந்தா நல்ல தாட்ஸ் இருந்தாங்க ஹெல்பிங் மென்டாலிட்டி இருந்தால் நீங்க மேல போகலாம் நாங்க தமிழ்நாட்டில் இருந்து இங்க வந்து பதிமூணு நாள் இருந்து உங்களுக்காக நாங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறோம் நீங்க என்ன பண்ணணும் இதே போல பாதிக்கப்படுறவங்களுக்கு நீங்க போய் உதவி செய்யணும் ஓகேவா ஓகே ஓகே வி லவ் யூ உங்களை நாங்க ரொம்ப நேசிக்கிறோம் எல்லா தமிழ்நாட்டு மக்கள் சார்பில் உங்களுக்கு நாங்க வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது எங்களுடைய அன்ப தெரிவிச்சுக்கிறோம் ஒரு விஷயம் நான் சொல்லி முடிக்க போற சத்தம் போடாம கேளுங்க மணிப்பூர்ல பிரச்சனை நான் ஒன் இயரா மணிப்பூர்ல இருக்கிறேன் இப்போ மணிப்பூர்ல இதே போல நிறைய உண்டு ஆனா அந்த யாருமே பிள்ளைங்களை கவனிக்கிறது கேரளாவில் ட்ரீட்டிங் சில்ட்ரன்ஸ் ரிலீஃப் கேம்ப் ரொம்ப எக்ஸைட் எல்லாமே டிசிப்ளின் அண்ட் எல்லாமே ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கிறது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு இப்ப ரிலீஃப் கேம்ப்ல இருக்கிற மாதிரி இல்ல ஒரு ஒரு ஃபெலோஷிப்பா ஒரு ஸ்கூல்ல இருக்கிறது போல இருக்குது ஸோ ஐ டேக் திஸ் டைம் டு தேங்க் ஆல் தி கவர்மெண்ட் ஆஃபீஷியல் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் வாலண்டியர்ஸ் எவ்ரி ஒன் பாத்னா இவ்வளவு பாத்ரூம் அவ்வளவு கிளீன் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க ஒரு சல்யூட் ஒரு போட்டோ மட்டும் எல்லாருக்கும்